பேதையாகிய பேதுருவையே தேவனால் ஆசீர்வதித்து பயன்படுத்த முடியும் என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, உன்னையும் தேவன் ஆசீர்வதித்து அலங்கரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக உன்னை பயன்படுத்த முடியும். இந்த பேதையாகிய பயந்தாங்கொள்ளியாகிய பேதுருவை பேச அந்த துணிச்சலை கொடுத்தது அது என்ன தெரியுமா? முதலாவது, அவர்கள் பெந்தெகோஸ்தே நாளிலே அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள். ரைட்? இரண்டாவது, தேவ கிருபையை குறித்த ஒரு வெளிச்சம் அவனுக்கு வந்துச்சு. இந்த உலகத்துல ஒரு சூப்பர் நேச்சுரல் லைஃப் வாழுவதற்கும் வரப்போகிற உலகத்துல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழுவதற்கும் ஒன்னே ஒன்று தான் தெரியும், என்ன வேணும்? என்ன தெரியுமா? நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவு தான். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எழுதப்பட்டுள்ள எல்லா நன்மைகளையும் நீங்கள் சுதந்தரித்து கோடா கோடியாய் பெருகுவீர்களாக என்று சொல்லி இந்த செய்தியின் துவக்கத்திலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, நம்முடைய செய்தியை கேட்டு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில இருந்த பலவிதமான சிக்கல்களிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள். தீராத வியாதியிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள். வேற என்ன, தீராத கடன் பிரச்சனை, குடும்ப குழப்பம், இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அநேகர் வெளியே வந்திருக்கிறீர்கள். மற்றவர்களும் நீங்கள் சீக்கிரத்தில் வெளியே வருவீர்கள். ஏனென்றால் அதில் மாயமில்லை, மந்திரம் இல்லை. சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிகிறதுனாலே நீங்கள் விசுவாசத்திலே பெருகி கொண்டே இருக்கிறீர்கள். வாக்கு பண்ணப்பட்டுள்ள அத்தனை நன்மைகளினாலும் நீங்கள் அலங்கரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். அது கர்த்தராலே ஆயிற்று, அவருக்கே மகிமை உண்டாவதாக. 186வது அவருடைய அனந்த ஞானம், பேச துணிந்த பேதையாகிய பேதுரு. முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர போறார். நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன் பாருங்க. பேதையாகிய பேதுருவையே தேவனால் ஆசீர்வதித்து பயன்படுத்த முடியும் என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, உன்னையும் தேவன் ஆசீர்வதித்து அலங்கரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக உன்னை பயன்படுத்த முடியும். ரைட்? அவன் பேதை மாத்திரமல்ல, பயந்தாங்கொள்ளி மாத்திரமல்ல, ஒழுங்கினமானவன். ரைட்?
ஹல்லேலூயா. உற்சாகப்பட்டு கர்த்தருக்குள் களிகூருங்கள், எழுந்திருங்கள் அருமையான தேவர்களே. 21வது நூற்றாண்டின் தேவர்களோடு இந்த நாட்களிலே தேவனுடைய ஆவியானவர் திட்டமும் தெளிவுமாக பேச போகிறார். பாருங்கள், அவன் எப்படி ஒழுங்கினமானவன் சொல்லவா? எந்த அளவுக்கு ஒழுங்கினமானவன், எந்த அளவுக்கு பயந்தாங்கொள்ளி. 3.5 ஆண்டுகள் பயிற்சி எடுத்த பிறகும் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை நம்பாமல் 3 நாட்கள் பொறுமையாக இருப்பதற்கு பதிலாக அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு பழைய தொழிலுக்கு போயிட்டான். 3.5 ஆண்டுகள் விட்டு விட்டு வந்த பழைய தொழிலுக்கு போயிட்டான். ஓகே, அதையாவது விட்டுருவோம். அவர் சொன்னபடியே 3வது நாளிலே உயிரோடு எழுந்து அவனை தேடி கலிலேயா கடலுக்கு போகிறாரு. அவன் எப்படி இருக்கிறான்? நிர்வாணமாக நின்று மீன் பிடிக்கிறாங்க. After the training for 3.5 years. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இவர்களுக்கு படிப்பறிவு இல்லாதவர்களாயிற்று. இவங்க எப்படி இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்க, எப்படி இவ்வளோ ஞானமாக பேசுகிறாங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் ஆரம்பம் பார்ப்பீர்கள் என்றால் நான் உங்களுக்கு சில வசனங்களை வாசிக்கிறேன். மார்க் 14:69. அவர் எவ்வளோ பயந்தாங்கொழி பாருங்க. நான் அதை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே மார்க் 14வது அதிகாரம் 69வது வசனத்திலிருந்து சில வசனங்கள். இயேசுவை பிடித்து கொண்டு பிலாத்துடைய அரண்மனையில் வைத்து விசாரிக்க கூட்டிட்டு போயிட்டாங்க. இவன் அங்கே போய் என்ன செய்யறான்? ஒட்டு கேட்கிறான். அப்பொழுது நடந்த சம்பாஷணையை பாருங்கள். மார்க்கு 14:69 வேலைக்காரி அவனை மறுபடியும் கண்டு அவர்களில் ஒருவன் என்று அருகே நின்றவர்களுக்கு சொன்னான். எப்பா இந்த ஆளு அவங்க கூட தான் இருந்தான்னு சொல்றாரு, சொல்லியிருக்காள். அவன் மறுபடியும் மறுதலித்தான். 70வது வசனத்திலே மறுபடியும் மறுதலித்தான். சற்று நேரத்துக்கு பின்பு மறுபடியும் அருகே நிற்கிறவர்கள் பேதுருவை பார்த்து, மெய்யாகவே நீ அவர்களில் ஒருவன், நீ கலிலேயன், உன் பேச்சு அதற்கு ஒத்திருக்கிறது என்றார்கள். 71வது வசனத்திலே அதற்கு பேதுரு, நீங்கள் சொல்லுகிற மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். எந்த அளவு எக்ஸ்ட்ரீம் போயிட்டா? இவரை எனக்கு தெரியாது, சத்தியமா தெரியாது, சபிக்கவும். ஒரு அவன் என்ன கூட நினைச்சிருப்பா, எப்ப அவரை வேணா கூட சிலுவையில் அரைஞ்சிருங்கன்னு சபிக்க கூட செஞ்சுட்டாங்க. அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் பேதைகளாக இருந்தாலும் முட்டாள்களாக இருந்தாலும் ஒழுங்கினமானவர்களாக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு மிகப்பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார், மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அது இந்த நாளிலே துவங்குகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்களேன், இதே பேதுரு, that's very important. இதே பேதுரு அவனை பிடிக்க வந்த சத்துருக்களிடத்துல எப்படி பேசுறான் தெரியுமா? வாசிக்கிறோம். வாசிக்கலாம். அங்கே அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம் 14 மற்றும் 15வது வசனங்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து, பாருங்கள், அங்கே பெரிய கூட்டம் உட்கார்ந்துட்டு இருக்கு, சரிங்களா? அவன் என்ன செஞ்சிட்டான்? ஒரு சப்பானியை சுகமாக்கிட்டான். ரைட்? இப்போ பஞ்சாயத்து பேச இவனை கூப்பிடுறாங்க. யார? பேதுருவை. சுத்தி மதவாதிகள், மத தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்கள் முன்பதாக எழுந்து நின்று இந்த பேதையாகிய பேதுரு என்ன பேசுகிறான் பாருங்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலை பாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். எப்பா நீங்க தான்ப்பா கில் பண்ணீங்க, நீங்க தான் சிலுவையில் அறைஞ்சீங்க. கொலை பாதகனாகிய பரபாசை விடுதலையாக்கி இயேசு கிறிஸ்துவை நீங்க தான்ப்பா கொலை செஞ்சீங்க. நீ தைரியமா அடிக்கிறான் பாருங்க. ரைட்? ஹல்லேலூயா. அப்போ இந்த மார்க்கு புஸ்தகத்துக்கும் அப்போஸ்தல நடவடிக்கைகளுக்கும் இடையில ஒரு சில காரியங்கள் நடந்திருக்கின்றன. அவைகள்தான் இந்த பேதையாகிய பயந்தாங்கொள்ளையாகிய பேதுருவை பேச அந்த துணிச்சலை கொடுத்தது. அது என்ன தெரியுமா? முதலாவது, அவர்கள் பெந்தெகோஸ்தே நாளிலே அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள். ரைட்? இரண்டாவது, தேவ கிருபையை குறித்த ஒரு வெளிச்சம் அவனுக்கு வந்துட்டு இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். எதற்கு? தைரியமாக பேச என்ன செய்வீங்க? பலனடைவீர்கள். சப்பானியை எழுப்பிவிட, பிறவி சப்பானியை எழுப்பிவிட நீங்கள் பலனடைவீர்கள். ரைட்? அதோடு கூட சேர்ந்து என்ன செய்கிறான் பாருங்கள். அங்கே 1 பேதுரு 1:13 பவுல் அப்போஸ்தலனை போல பேதுருவும் கிருபையை குறித்து அறிந்திருக்கிறான். 1 பேதுரு 1வது அதிகாரம் 13வது வசனத்திலே, ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள். என்ன சொல்றான்? எப்பா கிருபையின் மேல பரிபூரணமா நம்பிக்கையா இருங்க. அப்படி ஏதாவது எதை மேல் எதை நம்பிக்கை சொல்றான்? எதை நம்ப சொல்றான்? விசுவாசத்தினால் தேவனுடைய பிள்ளைகள் யாவரும் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறார்களே, இதை குறித்த உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகட்டுங்கிறான். தேவ கிருபை என்றால் என்ன? நிபந்தனை இல்லாத தேவ அன்பு. தேவ கிருபை என்றால் என்ன? நீங்க எந்த கிரியையும் செய்யாமல் உங்களை தகுதிப்படுத்தினது, அதாங்க கிருபை.
எப்படி அருமையான தேவர்களை, எப்படி நீங்கள் கிருபையினாலே விசுவாசத்தை மாத்திரம் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்? You cannot add anything. ஐயா, உங்களை ரட்சித்தது எது? Only the faith. அதே போல உங்களை நீதிமான் ஆக்கிறது ஒன்லி the faith, right? உங்களை பரிசுத்தம் அடைய செய்ததும் அந்த எது? விசுவாசம்தான். உங்களை பரிபூரணம் அடைய செய்ததும் அந்த விசுவாசம்தான். அது கிருபையினாலே நாம் பெற்றுக்கொண்ட விசுவாசம். அதன் மேல் எப்படி இருக்கணுமா? பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். இந்த நம்பிக்கை தான் அவனுக்கு அந்த துணிச்சலை கொடுக்கு. ஏய், நீ தாண்டா கொலை செய்தாய், எவ்வளவு தைரியம் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் பேதையாகிய பேதுருவை போல நீ துணிச்சலாக பேசுவாய். Right? Hallelujah. Thank you Lord for your goodness. What a loving daddy we have. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாது, அசாதாரணமான வாழ்க்கை தான் வாழ முடியும். அதாவது சாதனையாளனாகத்தான் வாழ முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிங்க. பேதுரு பேசுகிற ஞானத்தை பார்த்து, இவன் படிப்பறிவு இல்லாதவன் அல்லவா, இவனுக்கு இந்த ஞானம் எங்க இருந்து வந்தது? அப்புறம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க, இவன் இயேசுவோடு இருந்தான். <laughs> ரைட்? அன்ஸ்கூல்டு, அன்டிசிப்ளின்டு, அப்படிப்பட்ட நபர் என்று நீ என்னை எண்ணிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது உண்மைதான். It is fact, it is true. But you are fully eligible. Yes, you are fully eligible as well as you are fully able. ஐயா, நீ தகுதியுடையவனாகவும் இருக்கிறாய், வல்லமையுடையவனாகவும் இருக்கிறாய். நம்முடைய செய்திகளை கேட்டவர்களுக்கு இந்த லாங்குவேஜ் எல்லாம் புரியும். ஓகே, இன்றைக்கு நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் என்றால், பேதுரு, அந்த பேதையாகிய பேதுருவுக்கு தேவனுடைய ஆவியானவர் கொடுத்த சில வெளிப்பாடுகளை பார்த்து நாம முடிக்க போறோம். வெளிப்பாடுகள் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ஏன் எப்படி சீர்கெடுவார்கள் தெரியுமா? அந்த ஒரு ஜாயை இழந்துருவாங்க. எந்த ஜாயை இழந்துருவாங்க? தேவன் அவர்களுக்குள்ளே வைத்திருக்கிறாரே, என்னுடைய சந்தோஷத்தையே வைத்திருக்கிறாய், வைத்து விட்டு போகிறேன் என்றார, அந்த சந்தோஷத்தை இழந்து விடுவார்கள். யாரு? அனுதினமும் வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளாதவர்கள். நான் தைரியமா பேச முடியுங்க. காரிஷ் பைபிள் காலேஜில் படிக்கும்போது ஆண்ட்ரூ உமக் அவர்களுடைய வெளிப்பாடை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் எனக்கு ஒரு பெரிய கேள்வி, எப்பா ஆண்ட்ரூவுக்கு எவ்வளோ வெளிப்பாடு, அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இருக்காது என்று எண்ணினேன். பவுலுக்கு ஏராளமான வெளிப்பாடு, இதுக்கு மேலாக ஒன்றும் இருக்காது என்று நம்பினாங்க.
Thank God. தினந்தோறும் ஆவியானவர் எனக்கு புதிய புதிய வெளிப்பாடுகளை தந்து கொண்டே இருக்கிறார். ஆகையினால்தான் தினந்தோறும் உங்கள் முன்பதாக புதிய புதிய வெளிப்பாடுகள் நிறைந்த செய்திகளை பேசுகிற. எல்லாமே கர்த்தராலே ஆயிற்று, அது அவருடைய சுத்த கிருபை. இந்த கிருபை உங்களையும் உயர்த்தி பயன்படுத்த ஆயத்தமாக இருக்கிறது. ரைட்? ஹல்லேலூயா. ஐயா, அற்புதம் செய்யாத நாளே இல்லை, அது அவருடைய சுத்த கிருபை. அதே கிருபை உனக்கு ஆயத்தமாக இருக்கிறது. எதே கிருபை? தினந்தோறும் அற்புதம் செய்கிற கிருபை. பேதுரு சொல்றான் பாருங்க, கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். அவர் நம்முடைய தகுதியின் அடிப்படையிலே நம்மை பயன்படுத்துகிற தேவன் அல்ல. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். வேற எந்த ஒரு மதத்திலும் இல்லாத மிகப்பெரிய ஆசீர்வாதம் தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு தினந்தோறும் பேசிக்கொண்டே இருக்கிறார். என்னுடைய வியூவர்ஸ், நீங்க 100 செய்திகளுக்கு மேலாக கேட்டிருப்பீர்கள் என்றால் ஒரு டைரி போடுங்க, சரிங்களா? எதுக்கு? ரெவலேஷன் நோட் புக்குன்னு போடுங்க. ஆவியானவர் தினந்தோறும் பேசுவார். நீங்கள் படுத்திருக்கும் போது அந்த டைரி என்ன செய்யணும்? உங்க தலையணை ஒரு பக்கமே வச்சிருங்க. ஆவியானவர் பேசுவார், உடனே கிறுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். நான் அப்படி வைத்து தான் உங்களோடு புதிய புதிய செய்திகளை கொண்டு உங்கள் முன்பதாக நிற்கிறேன். அதுதான் கிருபை. அவன் சொல்லுகிறான் பாருங்கள், கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். பாருங்கள், இதை குறித்து பேதுருக்கு இருந்த சில வெளிப்பாடுகளை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அது உங்களுடைய ஆவி மனுஷனிலே உங்களை ஆசீர்வதிக்கும். அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய ஆவி மனிதனை தாண்டி உங்கள் ஆத்துமா மனிதனிலும் உங்களுடைய சரீர மனிதனிலும் வெளிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவது அங்கே 1 பேதுரு முதலாவது அதிகாரம் 8வது வசனத்திலே, அவரை நீங்கள் காணாதிருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள், இப்பொழுது அவரை தரிசியாமலும் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் நீங்கள் களி கூறுகிறீர்கள். <laughs> பேதையாக இருந்தாலும் அன்ஸ்கூல்டா இருந்தாலும் இந்த வெளிச்சம் வந்தது மாத்திரமல்ல, அந்த வெளிச்சத்தை எழுதி வைக்கிறான் பாருங்க. You are not going to, என்ன சொல்லுகிறார்? நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுங்கள் அல்ல, அன்பு கூறுகிறீர்கள். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நம்முடைய செய்திகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கிற நபராக இருந்தால் நீங்கள் முன்பதாக தேவன் மீது வைத்திருந்த அன்பை விட கண்டிப்பாக பெருகி இருக்கும் அவர் மேல அன்பு. ஆனா நீங்க அவரை காணவில்லை. இன்னும் என்ன சொல்லுகிறார்? இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறீர்கள். ரைட்? அதனுடைய அவுட்கம் என்ன? அதனுடைய அறுவடை என்ன? சொல்லி முடியாததும், அப்பா பாப்பா அன்எக்ஸ்பிளைனபிள், சொல்லி முடியாதது, மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா.
See the revelation of the fisherman. <laughs> Right? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் சொல்லி முடியாத சந்தோஷம், மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம். It is 24/7 available for every child of God. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் நீங்கள் எஞ்சியுள்ள நாளெல்லாம் உங்களுக்கு தேவையான எல்லா சந்தோஷமும், அது எப்படிப்பட்ட சந்தோஷமா? சொல்லி முடியாதது, விவரிக்க முடியாதது. ரைட்? அப்புறம் மகிமையால் நிறைந்ததுங்க. எங்க கொண்டு தூக்கி வைக்கிறான் பாருங்க. கிறிஸ்தவத்தை தூக்கி எங்க கொண்டு வைக்கிறான் பாருங்க. ஐயா, இது வேற எந்த வழியிலையும் கிடைக்காது. எலான் மஸ்க் கம்பெனி உங்களுக்கு கிடைத்தாலும் கிடைக்காது. நீங்கள் கல்லறையை மாத்திரமல்ல, கல்லறை தோட்டத்தை காலி செய்தாலும் கிடைக்காத, சொல்லி முடியாத, விவரிக்க முடியாத மகிமையினால் நிறைந்திருக்கிற சந்தோஷம் உங்களுக்கு ஆயத்தமா இருக்கிறது. நீங்க சிலர் கேட்கலாம், அண்ணன் நான் நல்லா இருந்தேனே, ரட்சிக்கப்பட்ட பிறகு எனக்கு பிரச்சனை கூடிட்டு. ஏன் தெரியுமா? அவன் சொன்னான் பாருங்க, கிருபையின் மேல் நீங்கள் பூரண நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கவில்லை. எது மேல நம்பிக்கை வைக்கிறீங்க? உங்க முழங்கால் மேல, உங்க பக்தி மேல, உங்க பரிசுத்தத்தின் மேல. எல்லாமே மைனஸ் மைனஸ் மைனஸ், உங்களை கீழே தள்ளிவிடும். புரிந்து கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ரைட்? உங்களுடைய கிரியைகளினாலே நீங்கள் தேவனை பிரியப்படுத்த முடியுமானால் அவர் சிலுவையில போய் ஒரு கிரியையை செய்திருக்க மாட்டாரப்பா. <laughs> ஐயா, உன்னுடைய கிரியைகளினால் அல்ல, அவர் சிலுவையிலே செய்த கிரியைகளை நீ விசுவாசித்ததுனால தான் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, நீ தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறாய். அதை போல வாக்கு பண்ணியிருக்கிற தேவநீதி, பரிசுத்தம், பரிபூரணம், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம், இவைகள் எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ள அவர் சிலுவையிலே செய்த கிரியைகளை நீ ஏற்றுக்கொண்டால் போதும். சிலுவையில் அவர் என்ன செய்தாரு? துக்கம் நிறைந்தவர் ஆனார். ரைட்? ஏன்? உன்மேல் இருந்த துக்கம் அவர் மேல் சென்றதுனால அவர் துக்கம் நிறைந்தவரானார். அவர் மேல இருந்த சந்தோஷம் உனக்குள்ள வந்துட்டதுனால நீ சந்தோஷம் நிறைந்தவன் ஆயிட்ட. கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் இந்த செய்தியை கேட்கிற இவருக்கு உண்டாவதாக. இவரை இருளிலே வைத்திருக்கிற பிசாச பல சாத்தானே, இவர் இந்த நாளிலிருந்து சுய கிரியையை நம்ப மாட்டார், சிலுவை கிரியையை நம்புவார், விசுவாசிப்பார். அந்த இயேசு கிறிஸ்து இவருக்குள்ளே கொடுத்திருக்கிற அந்த சந்தோஷத்தை இவர் மீட்டு, ஓ இயேசுவை போல அந்த தேவரக சந்தோஷத்தை அனுபவிப்பாராக. அதற்கு தேவையான பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. ஆமென், ஆமென். இரண்டாவது இவருக்கு வந்த வெளிப்பாடு பாருங்களேன்.
அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எப்படி நாம் மறுபடி பிறந்தோம் என்று அழகா பஞ்ச் பண்ணி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். 1:23, 1 பேதுரு முதலாவது அதிகாரம் 23வது வசனத்திலே, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. நீங்கள் எப்படி மறுபடியும் பிறந்தீர்கள்? அழிந்து போகக்கூடிய உங்கள் முழங்காலினால் அல்ல, அழிந்து போகக்கூடிய உங்கள் பக்தியினால் அல்ல, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. நல்லா முழங்கால் போடுகிறவர்களை தான் தேவன் பயன்படுத்துவார் என்றால் இந்த 12 பேரும் ஒன்றுக்கும் ஒருத்தரும் செலெக்ஷன் ஆகியே இருக்க முடியாதுங்க. உங்கள் நீதி எல்லாம் அழுக்கும் கந்தலுமாக இருக்கிறது. நீங்க பைபிள் காலேஜில் சேர்ந்தீங்கன்னா, ஒரு பைபிள் காலேஜ் ஹாஸ்டலில் இருக்கீங்க வைங்களா, முதல் கட்டணம் எழுது, காலையிலே 2 மணி நேரம் தலைகீழ நிற்கணும், அல்லது 1 மணி நேரமாவது நீங்கள் ஜெபம் பண்ணணும், நேர் முழங்கால நிற்கணும். அதுக்கு ஒரு லீடரை போட்டு, எப்பா காலையில் வந்தவுடனே எல்லா முழங்காலையும் செக் பண்ணு. ஐயா 3.5 ஆண்டுகளிலே ஒரு நாள் கூட இயேசு கிறிஸ்து அந்த பாடமே எடுக்கலையே. ஐயா நான் ஜெபத்திற்கு விரோதி இல்லை, முன்பை விட அதிக நேரம் ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, முன்பை விட நன்றாக ஜெபிக்கிறேன். அதற்கு அடையாளம் என்ன? தேவன் என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறார். ஏன் தெரியுமா? ஜெபம் செய்ய ஒரு சிறந்த வழி இருக்குதுங்க. அதுக்கு ஒரு அடித்தளமான ஒன்றை சொல்லி தரட்டுமா? Prayer is nothing but the relationship with the Lord. ஜெபம் என்பது வேற எதுவுமே கிடையாதுங்க, தேவனோடு உள்ள உறவு தான் ஜெபம். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவருடைய வழிகள் மெதுவானவைகள், அவருடைய சுமையெல்லாம் லகுவானது, மெதுவானது, லகுவானது. ஹல்லேலூயா. பாருங்கள், மூன்றாவது அந்த அவனுக்கு அந்த பேதுருவுக்கு வந்த வெளிப்பாடு பாருங்கள். விசுவாசிக்கிறவன் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டான். அப்படி என்றால் என்ன பொருள்? பவுல் விசுவாசிச்சாங்க, சிறைச்சாலையில தூக்கி போட்டாங்க, வெட்கப்பட்டு போயிட்டானா? ஐத்தீகு மேல 3 நேரம் படுத்து உயிரோட எழுப்ப ட்ரை பண்றான், எழும்பல. அவன் வெட்கப்பட்டு போகவில்லை. அவன் அந்த ஊரை விட்டு வெளியே போன பிறகு அந்த வாலிபனாகிய ஐத்தீகு உயிரோடு எழுந்தாங்க. ஐயா, நீங்க விசுவாசத்திலே பெருகுகிறவர்களா இருந்தால் நீங்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டீர்கள். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 பேதுரு 2வது அதிகாரம் 6வது வசனம். First Peter chapter 2 verse 6 I shall read. அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவது இல்லை என்று வேதத்துல சொல்லி இருக்குப்பா. ஐயாப்பா, அவன் பஞ்சு பண்றாப்பா. அல்லேலூயா. நீங்க என்ன பிரச்சனையில இருக்கீங்க? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லை, பயமா இருக்கு, இவர் டைவர்ஸ் வாங்கிடுவாரோ? நீ விசுவாசித்தால் வெட்கப்பட்டு போக மாட்டாய். எங்க குடும்ப பிரச்சனை எல்லாருக்கும் தெரிந்திருமோ? நீ விசுவாசித்தால் வெட்கப்பட தேவன் உன்னை விட மாட்டார். ரைட்? உன் பிள்ளை தவறான வழியில போறான், நீ வெட்கப்பட்ட, நீ விசுவாசித்தால் அவனை திரும்ப கொண்டு வருவார், உன்னை வெட்கப்பட விடவே மாட்டார் மகனே மகளே. ரைட்? நீ தான் ஒரு தப்பு பண்ணிடுறா, நீ தான் ஒரு பாவம் பண்ணிடுறா. விசுவாசத்தை மட்டும் விடாத. குற்ற உணர்வுக்குள்ள நீ போனீன்னா நீ விசுவாசிக்கல. ரொம்ப முக்கியமான ட்ரூத்துங்க. நீ விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு சில நீ கண்டுபிடிக்க சில வழியை சொல்லட்டா. நீ குற்ற உணர்வா இருந்தா உன்னால நீ விசுவாசத்துல இல்லை. ரைட்? வெட்கப்பட்டு போய் விடுவாய். நீ தான் தப்பு பண்ணிருப்பா. ஆபிரகாம் தான் தப்பு பண்ணாங்க, தாவீது தான் தப்பு பண்ணாங்க. ஏன் அவர்களை தேவன் வெட்கப்படாமல் பாதுகாத்து உயர்த்த முடிந்தது என்றால், தங்களுடைய சூழ்நிலைகளிலே அவர்கள் கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் அவர்கள் விசுவாசத்தை விட்டு வழுவவில்லை. That's very important. உங்கள் புருஷனை நீ மீட்டுக் கொள்ள வேண்டும் என்றால், எனக்கு ஃபோன் வருது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, இப்போ அந்த கேமராவில் சொல்ல முடியாத பிரச்சனை, அதிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் என்றால், உன்னுடைய மனைவி தவறான வழியிலே போறா, நீ வெட்கப்பட்டு விடுவோமோ பயப்படுறா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். உன்னுடைய மனைவியை நீ மீட்டுக் கொள்ளுவாய், கணவனை நீ மீட்டுக் கொள்ளுவாய். தலை போசாத்தானே, என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு, என்னுடைய பிள்ளைகள் ஒருவரும் வெட்கப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் விசுவாசிப்பார்கள், ஏனென்றால் அவர்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறார்கள். குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள், பிளவுகளை கொண்டு வர்ற பிசாச என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு. குடும்பம் கட்டப்படுகிறது, கணவன் மனைவி உறவு கட்டப்படுகிறது, அவர்கள் அன்பிலே திளைத்து ஓங்குவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். நான் தைரியமா உங்க மேல ஆசீர்வாதத்தை கூறுறேன். ஏன் தெரியுமா? நான் விசுவாசத்துல நிற்கிறேங்க.
இந்த செய்தியை கேட்க போகிற ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு தம்பதி, ஆண்டவர் உன்னை தெளிவாக சொல்றாரு, நீ வெட்கப்படவே மாட்டாய் மகளே, உன்னுடைய கணவனை நீ மீட்டுக் கொள்ளுவாய், அவர் தவறான வழியில போகிறாரு, நீ விசுவாசத்துல வளரு, அவன் தானாகவே வந்து உன்னிடத்துல மன்னிப்பு கேட்டு உன்னோடு சேர்ந்து கொள்ளுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். உனக்கு ஒரே ஒரு ரோல் தாப்பா, just you have to believe. எப்படி ஐயா பிலீவ் பண்றது? 10 வருஷமா 4 பொம்பளை கூட வாழ்றானே, அதன் மத்தியிலும் உன்னால் தேவனை விசுவாசிக்க முடியும். நீ அந்த விசுவாசத்தை தேடி எங்கேயும் போக வேண்டியதில்லை மகளே. என்னுடைய செய்திகளை கேளு. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீ என்னுடைய செய்தியை கேட்டா இரவும் பகலும் வேதத்தை தான் நான் தியானித்து சொல்லுகிறேன், அது உனக்கு வேலை செய்யும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் இல்லை. இன்னும் பேதுருவுடைய வெளிச்சம் பாருங்க. அங்கே பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனத்துல ராஜரீகமான கூட்டமானாம். பவுல் கூட இந்த வார்த்தை சொல்லுங்க, ரைட்? ராஜரீகம். ஹல்லேலூயா. அதனாலதான் நம்முடைய சபைக்கு பேர் என்ன? ராஜா ராணிகளின் சபை, கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி. பேதுருக்கு வந்த வெளிச்சம் பாருங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord. கடைசியாக ஒரே ஒரு வசனத்தை வாசிப்போம். பேதுருடைய வெளிப்பாடை நம்ம தியானிக்கிறோம். அங்கே 2 பேதுரு 1வது அதிகாரம் 3வது வசனத்துல பஞ்சு பண்றார் பாருங்க. பேதையாகிய பேதுரு பேசுறாங்க, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினால் ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளுனது. என்ன சொல்லுகிறார் என்றால், எப்பா இந்த உலகத்துல ஒரு சூப்பர் நேச்சுரல் லைஃப் வாழுவதற்கும் வரப்போகிற உலகத்துல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழுவதற்கும் ஒன்னே ஒன்று தான் தெரியும், என்ன வேணும்? என்ன தெரியுமா? நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவு தான் வேணும். நம்மை அழைத்தவர் என்ன சொல்லிட்டாரு? நீங்கள் தேவர்கள் என்று சொல்லிவிட்டார். நீங்கள் பாவங்களை மன்னிக்க முடியும் என்று சொல்லிவிட்டார். நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்ய முடியும் என்று சொன்னார். அவருடைய வார்த்தையை நீங்க தியானிப்பீர்களா? வேற எதுவுமே உங்க வாழ்க்கையில வேண்டியதில்லைங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் பரலோகம் 21வது நூற்றாண்டிலே உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலமாக உலகத்தையும் வாழ வைக்கிறதற்காக you have been appointed on the face of this earth In the 21st century.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.